எசேக்கியேல் பத்தொன்பது ஐந்து. தாய் சிங்கம் காத்திருந்து தன் நம்பிக்கை அபத்தமாய் போயிற்றென்று கண்டு அது தன் குட்டிகளில் வேறொன்றை எடுத்து அதை பாலசிங்கமாய் வைத்தது. ஒரு ஓமானம்தான். இஸ்ரவேலை ஒரு சிங்கத்துக்கு ஒப்பிட்டு ஆண்டவர் இங்கே சொல்றார். பாலசிங்கம் அப்படின்றது ஒரு சிங்கக்குட்டியிலேயே கொஞ்சம் பலம் வாய்ந்த ஒரு சிங்கக்குட்டி, வேட்டையாடக்கூடிய சிங்கக்குட்டி, அதுக்கு பேர் தான் பாலசிங்கம். ஆனா ஒரு பாலசிங்கத்தை பிடித்து கொண்டு போய் விட்டார்கள். அதை சங்கிலி போட்டு கட்டி கொண்டு போய் போய்விட்டு கொண்டு போய் குழியில கொண்டு போட்டு விட்டார்கள். இப்போ வேட்டையாடுறதுக்கு ஆள் இல்லை, சிங்கத்துக்கு வயசாயிடுச்சு. சிங்கம் என்ன பண்ணது, இன்னொரு குட்டியை எடுத்து தாய் சிங்கம் காத்திருந்து தன் நம்பிக்கை அபத்தமாய் போயிற்றென்று கண்டு அது தன் குட்டிகளில் வேறொன்றை எடுத்து அதை பாலசிங்கமாய் வைத்தது. ஒரு குட்டியை பாலசிங்கமா பயிற்றுவிக்கிறதுக்கு கொஞ்ச காலம் ஆகும். அதுக்கு நிறைய முயற்சிகள் எடுக்கணும். கொஞ்ச காலம் கழிச்சு தான் சிங்கக்குட்டி வேட்டையாடுகிற ஒரு பாலசிங்கமாய் மாறுகிறது. அந்த பாலசிங்கத்தை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த தாய் சிங்கம் சோர்ந்து போகலை. அதுக்கு அதனுடைய நம்பிக்கை பொய்த்து விட்டது, பெரிய ஏமாற்றம். ஆனாலும் மாற்று ஏற்பாடை செய்தது. இன்னொரு குட்டியை எடுத்து அது அதை பயிற்றுவித்து அதை பாலசிங்கமாய் மாற்றியது. இப்படிப்பட்ட மனப்பான்மை உள்ளவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. என்னைக்கும் மனுஷனுக்கு ஒரு பெரிய அடி விழுந்துருச்சுன்னா, ஒரு பெரிய தோல்வி, ஒரு பெரிய அதிர்ச்சி தோல்வி, ஒரு பெரிய ஏமாற்றம், நான் மலை போல நம்பி இருந்த விஷயம் அது சுக்குநூறா உடஞ்சி போச்சுன்னா மனுஷன் அதுக்கப்புறம் அது அவனுக்கு ஒரு காயமாயிரும், அது ஒரு பயமாயிரும் அவனுக்கு. அதுக்கப்புறம் அவன் அதை கிட்ட போகவே பயப்படுவான். அது சூடுபட்ட பூனைன்னுவாங்க. பூனைக்கு சூடா உணவு வச்சு வச்சுட்டா அது வந்து அதுல வாய் வச்சு சூடுபட்டு விட்டால் அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட உணவை வந்து அது தொடவே தொடாது என்று சொல்வார்கள். அந்த மாதிரி பலர் இருக்காங்க. சிலர் தான் எவ்வளவு பெரிய தோல்வி வந்தாலும், எவ்வளவு பெரிய ஏமாற்றம் வந்தாலும், அதிர்ச்சி வந்தாலும் மறுபடியும் அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்கிறார்கள். அதை மறுபடியும் அதில் முயற்சித்து அதை மறுபடியும் அதை செய்கிறார்கள். அது கொஞ்சம் பேர் தான். கர்த்தர், முக்கியமா கர்த்தர் ஆதாமை சிருஷ்டித்தார். அது தோல்வி தானே. ஆதாமை பொறுத்தவரை அவன் தோல்வி அடைஞ்சானே. ஆண்டவர் சிருஷ்டித்த முதல் மனிதன் அவன் தோல்விதான். இந்த உலகத்திலே பிறந்த முதல் மனிதன் காயின் தோல்வி.
அவனும் தோல்விதானே, அவன் கேட்டின் மகனாகத்தானே போய்விட்டான். ஆனா ஆண்டவர் சோர்ந்து போகல. அவர் பிந்தின ஆதாமாகிய கிறிஸ்துவை அனுப்பினார். முதல் ராஜாவை தெரிந்தெடுத்தார், சவுல் ராஜா. அவன் தான் இருக்கிறதுல நாட்டிலேயே உயரமானவன், பராக்கிரமசாலி, அழகு எல்லாம் இருந்தது. ஆனா அவன் தோல்வி, அவனும் வீழ்ச்சி அடைந்தான். ஆண்டவர் சோர்ந்து போகல. சவுலுக்கு பதிலா ஆண்டவர் என்ன செய்தார்? தாவீதை தெரிந்தெடுத்தார். நம்முடைய ஆண்டவர் என்றுமே தோல்வியை கண்டு, ஏமாற்றத்தை கண்டு, அவருக்கு நடக்க போகிறது தெரியும். அது அவருடைய முன்னறிவு. அது வேற சேனல், அது ஒரு தனி சேனல், அது அது ஒரு தனி ட்ராக். ஆனா இன்னொன்று ஆண்டவருடைய கிரியைகள் என்று ஒன்று இருக்கிறது. மனிதனை உண்டாக்கியதற்காக மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அதுக்காக அவர் சோர்ந்து போய் உட்கார்ந்துடல. அவர் வந்து நோவாவை கண்டுபிடிச்சார், அவனை உருவாக்கினார், அவன் மூலமா ஒரு வாய்ப்பு கொடுத்தார், ஒரு பிரசங்கம் பண்ண வச்சார், அவனுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு பேழையை உண்டாக்கினார். அப்புறம் ஒரு புதிய ஒரு சூழல் உள்ள, புதிய ஒரு ஒழுங்குகள் உள்ள, a new world with new orders, புதிய ஒழுங்குள்ள ஒரு புதிய உலகை நோவாவின் மூலமாக ஆண்டவர் கொண்டு வந்தார். ராட்சசர்கள் இல்லாத உலகம். நோவாவுக்கு ஜலப்பிரளயத்துக்கு முன்னால ராட்சசர்கள் அதிக பெரு பெருத்திருந்தார்கள். இருபது கோடி பேர்ல பதினோரு கோடி பேர் பேர் ராட்சசர்களா இருந்தார்கள். அவர்கள் பாவத்தை ரொம்ப பயங்கரமா சர்வசாதாரணமா செஞ்சாங்க. இந்த ஜலப்பிரளயம் ராட்சசர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். ஆனாலும் மனிதனுடைய மரபணுவிலிருந்து சில ராட்சசர்கள் பிற்காலத்துல கோலியாத் மாதிரி பெலிஸ்தியர்ல, சில ஏத்தியர்ல, சிலர் கீரியத் அர்பா போன்ற பட்டணங்கள்ல ராட்சசர்கள் இருந்தார்கள். கானான் தேசத்துல கூட ராட்சசர்கள் இருந்தார்கள். அதான் அவங்க எண்ணிக்கை குறைவு. அது மனிதனுடைய மரபணுவிலிருந்து வந்தவங்க. பாவத்து நிமித்தம் அந்த மரபணுவில் அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டது. எப்படி மாற்றுத்திறனாளிகள் பிறந்தார்களோ அது போல ராட்சசர்கள் பிறந்தார்கள். ஆண்டவர் வந்து என்னைக்குமே தோல்வியை கண்டு, அது அவருக்கு நேரடி தோல்வி இல்லை, அவருடைய கிரியைகளுக்கு ஒரு தற்காலிக தோல்விதான், ஒரு ஏமாற்றம் தான். அவர் ஏமாந்து போறதில்லை, சோர்ந்து போறதில்லை. நாமும் தோல்விகளை கண்டு ஏமாற்றங்களை கண்டு சோர்ந்து உட்கார வேண்டாம். உட்கார்ந்தாலும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும், முயற்சிக்க வேண்டும். தோல்வி வெற்றியாக மாறும், ஏமாற்றம் நீங்கி திருப்தி வரும். ஆமென்.